இப்படியெல்லாம் கிண்டல் பண்ணி சிரிச்சா கோவம் வருங்களா இல்லைங்களா? நீங்களே சொல்லுங்க பாருங்க எப்படி சிரிக்குதுன்னு.
அம்மா பேர் என்னடி தங்கம்?
அன்னைக்கு அன்னைக்கு
ஆ?
அன்
அப்பா பேர் என்ன?
அப்பா சரி அப்பா.
சூரிய அப்பாவா?
ரமேஷ் அப்பா. ஏய் வாடா போடான்மா.
ஏய் நிப்பாட்றா, அத போடுறா.
டேய் போடா வீட்டுக்கு போ, பாத்தா அதை வீட்டுக்கு போ.
பேசாத வீட்டுக்கு போ.
இது வந்து அவருடைய லைனு.
என்ன சொல்லணும் வர்றவங்கள?
அவா உங்க பாய கேட்டுட்டேன்.
எதுக்கு கழட்டின?
Thank you so much. Bye.
உங்கள் சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்க, அதோட சுவையே தனியாக இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்மக்கிட்ட கிடைக்கும். வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி. எதுக்குடா மூஞ்சில கொண்டு வந்து வைக்கிற?
எதுக்கு சிரிக்கிற அப்படி?
காலையிலேருந்து என்னை யோகன் டென்ஷன் பண்ணுறான், அப்புறம் வரலட்சுமி டென்ஷன் பண்ணுது, அப்புறம் ரமேஷ் டென்ஷன் பண்ணுறாங்க. எப்போ வீடியோ ஆரம்பித்தாலும் என்னை டென்ஷன் பண்ணி அதுக்கப்புறம் தான் வீடியோவே ஆரம்பிப்பாங்க. இப்படியெல்லாம் கிண்டல் பண்ணி சிரித்தா கோவம் வருங்களா இல்லைங்களா? நீங்களே சொல்லுங்கள் பாருங்கள் எப்படி சிரிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த வாண்டு.
யோகன் ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்கம்மா.
இன்றைக்கி வந்து நம்ம வெஜ்ஜி சமையல் தான் பண்ண போகிறோம். அது இல்லை இரு வெயிட் பண்ணு, வெஜ்ஜி வேறு பண்ணணும், நான்வெஜ் வேறு பண்ணணும். அதனால் நானே யோசித்தேன், வெஜ்ஜி வந்து தனி வீடியோவாக எடுத்துக்கலாம், நான்வெஜ் வந்து தனி வீடியோவாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெஜ்ஜி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெஜிடேபிள் பிரிஞ்சி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ஐயய்யய்ய பன்னீர் வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இந்த பூசணிக்காய் வச்சு அல்வா பண்ண போகிறோம்.
ஓ சூப்பர், டிஃப்ரெண்ட்டான recipes ஆக இருக்குது.
இந்த ஆமாம்
அந்த ஃப்ரூட் கஸ்டர்ட்னு ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்களே நேற்றுலேருந்து, அதையும் இதிலே பண்ணி முடிச்சிருங்களேன்.
அப்படியா?
ஆ, வெஜ்ஜாக போயிடும். ஃப்ரூட் கஸ்டர்ட் ஃப்ரூட் கஸ்டர்ட்னு சொல்லியிருக்கீங்க,
ஆ சரி ஓகே. ரெண்டு ரெண்டு ஸ்வீட்டு இதுலேயே போகிற மாதிரி இருக்கும். ஓகேவா?
பரவாயில்ல, அவங்க பார்த்து பண்ணிப்பாங்க.
ஆ சரி ஓகே. ம்
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன ஸ்பெஷல் மார்னிங்னா சண்டே ஸ்பெஷல். அதுக்கு வந்து நம்ம வெஜ்ஜு பண்ண போகிறோம் முதல்ல. அண்ட் then second அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான்வெஜ் வரும்.
நான்வெஜ்
இல்லை இதுக்கு முன்னாடியே கூட நீங்கள் நான்வெஜ் வீடியோ பார்த்துருக்கலாம்.
நான்வெஜ் தான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க, வெஜ்ஜு அப்புறமா பார்ப்பாங்க.
ஆமாம், எஸ்.
சரியா?
ஸோ ஸ்ரீயோடைய பர்த்டே பார்த்தீங்க இல்லைங்களா?
ஆ ஏன்னா ஆ
ஸோ அதுக்காக நம்ம வந்து ரெடி பண்ணோம். இப்போ வெஜ்ஜு ப்ரிப்பரேஷனும் இருக்குது.
இப்போ நம்ம சமைக்க போகிறதுக்கு முன்னாடி சூப்பு பவுட்ரு வந்து நான் எல்லாம் வறுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இப்போ நான் அகரா பர்சனல் பிளெண்டரில் தான் நான் வந்து சூப்பு பொடி வந்து அரைக்க போகிறேன். வறுத்து எல்லாம் வச்சுட்டேன். இதில் தான் இந்த ஜாரில் தான் அரைக்க போகிறேன். இது முந்நூறு எம்எல், இது வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு, இது ஏழ்நூறு. இதில் எல்லாமே நம்ம அரைச்சிக்கலாம். ரெண்டாவது அரைச்சிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மிளகெல்லாம் அரைக்கிறோம், பொடி போட போகிறோம் அப்படின்னாக்கா இப்படி போட்டு நம்மளுக்கு பெருசு சின்னது ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ஐயோ அதோட வாசம் போகக்கூடாது அப்படின்னா இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி அப்படியே தூக்கி மேலே வச்சிடலாம். இதோட மேலே வச்சிடலாம். ஏன்னா கொஞ்சமாக இருக்கிறீங்க, ரெண்டு மூணு நாளைக்கு வேணும் அப்படின்னா அப்படியே தூக்கி வச்சிடலாம். இது எல்லாமே சௌகரியமாக இருக்குது பாருங்கள். நம்ம பெரிய மிக்சி அப்படின்னாலே இடத்த வந்து கொஞ்சம் அடைச்சிட்ருக்கோம். இது வந்து இடத்த வந்து சேவ் பண்ணுது. நம்ம எந்த இடத்துல வேணாலும் வச்சுக்கலாம். எடுத்து டக்குன்னு பேக் பண்ணி ஷெல்ஃபுக்குள்ளே கூட நம்ம தள்ளி வச்சிடலாம்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, குழந்தைங்களாம் வச்சுட்ருக்கீங்க. ஏன்னா இப்போ லாஸ்ட்டாக நாங்கள் இந்த ப்ராடக்ட் போட்டப்போ ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் கால் பண்ணாங்க.
ம்
நான் வந்து பிளெண்டரே வாங்கினது இல்லைங்க, எனக்கு பேபி இருக்காங்க, ஸோ அவங்களுக்காக தனியாக சாப்பாடு பண்ணுறதுக்காக நான் இந்த பிளெண்டர் வாங்க, எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்குது. நான் ட்ராவல் டைம்லலாம் எடுத்துகிட்டு போகலாம், ட்ராவல் டைம்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வெயிட்டும் கம்மி, ஃபுல்லாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி.
சும்மா வெயிட்டே கிடையாது. இது வெயிட்டே இல்லை. ஒரு டப்பாவில் தூக்கி போட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். நம்ம அங்கே போய் சாப்பாடு அரைச்சி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இல்லைன்னா வந்து மில்க் ஷேக் அந்த மாதிரி எதனா கூட பண்ணி கொடுக்கலாம் டக்குன்னு.
எஸ், ஸோ அது கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளேட்ஸும் இருக்குது, கிரைண்டு, பிளெண்டு, ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளேட்ஸுமே இருக்குது. ஸோ இதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட மில்க் ஷேக் பண்ணுறதுக்கும்
ஆ இதை பாருங்க, மில்க் ஷேக் பண்ணி அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அப்படியே குடிச்சிக்கலாம்.
ஸோ இந்த இதுவுமே இருக்குது. இப்போ அம்மா வந்து உங்களுக்கு அரைச்சி கொடுத்துட்டு காட்டுவாங்க. இந்த ப்ராடக்டுடைய லிங்க் வந்து நாங்கள் கீழே கொடுக்குறோம். நீங்கள் மறக்காமல் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றவங்க கண்டிப்பாக வாங்கிக்கோங்க.
இதில் நான் என்னெல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் முக்கால் ஸ்பூன், சோம்பு முக்கால் ஸ்பூன், அதுக்கப்புறம் ஒரு பட்டை ஒரு லவங்கம், அந்த மாதிரி தனியாக ஒரு ரெண்டு ஸ்பூன், மிளகா வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு மிளகா போட்டிருக்கேன். இப்போ அப்படியே மூடிட்டு நம்ம அரைச்சிருவோம். பாருங்கள், ஒரு பத்து செகண்டில் சூப்பராக அரைச்சிட்டோம். இந்த மாதிரி கொரு கொருன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேண்டாம் நைஸாக தான் வேணும் அப்படின்றவங்க இன்னும் கொஞ்ச நேரம் ஓட விட்டோம்னா நைஸ் ஆகிடும். ரெண்டாவது, குட்டி குழந்தைங்கள்லாம் இருக்குது அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா சுவிட்ச் எதுவும் இல்லை, நீங்கள் ஆன் பண்ணி அப்படியே கூட நீங்கள் வச்சிடலாம். ஏன்னா இந்த ஜாரை வந்து உள்ளே வச்சு அமுக்குனதுக்கப்புறம் தான் மோட்டரே ஓட ஆரம்பிக்கும்.
ஸோ அது மட்டும் இல்லை, இது உங்களுக்கு க்ளீன் பண்ணுறது ரொம்ப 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 ஈஸி.
ஆமாம், இதை நான் பாட்டிலில் கொட்டிட்டு க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இதில் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி. டக்குன்னு குழாவில் வந்து கழுவிட்டு கொஞ்சமாக நம்ம விம்லிக்கட்டோ ஏதோ ஒன்று போட்டு கழுவி எடுத்து கவுத்து வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து தொடச்சி எடுத்து வச்சிடலாம். அகாரா பிளெண்டரோட லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். யூஸ் ஆகிறவங்க கண்டிப்பாக வந்து அதில் ஆர்டர் போட்டுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு குழந்தை வச்சுருக்கீங்க, வெளியில் போகிறீங்க, இல்லை சின்ன கிச்சனாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். யூஸ் யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக அதில் ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். வெஜிடபிள் பிரிஞ்சிக்காக இதை வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அல்வாக்காக வச்சுருக்கோம். இங்கே வந்து என்னப்பா ஃப்ரூட்ஸ் கஸ்டர்ட் அது பண்ண போகிறோம்.
ஃப்ரூட் கஸ்டர்ட்.
இது இப்போவே பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சா தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால் இதில் வந்து ஒரு லிட்டர் பால் வந்து அதில் ஊற்றிடலாம்.
ம்
இது வந்து நம்ம மஞ்சள் கலர் பூசணிக்காய், பரங்கிக்கான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். தெரியாமல் சொல்லியிருந்தாக்கா சொல்லுங்கள். ஏன்னா இந்த இதை வந்து பரங்கிக்கான்னு தான் சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு பெரிய பூசணிக்காய், அதான் ஒன்றரை கிலோ அளவுக்கு வந்தது. லைட்டாக கொஞ்சமாக உப்பு போட்டு இதை வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம குக்கரை மூடி கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா தண்ணி நிறைய வந்துடும், அதனால் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். இது வந்து ஒரு விசில் வந்தோம்னா ஆஃப் பண்ணிடலாம். இங்கே வந்து நான் ஒரு லிட்டர் பால் ஊற்றிருக்கேன். ஒரு லிட்டர் பாலுக்கு நம்ம ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். எது நானுக்கு? எது நானுக்கு? எந்த த எந்த தம்பிக்கு?
எந்த தம்பிக்கு? எந்த தம்பிக்கு?
எந்த தம்பிக்கு? யோகன் தம்பிக்கா? ஆ, ஓ, கீழே வருவான் அந்த தம்பிக்கா? Okay okay. ஆ
பாருங்க, ரெண்டு வச்சிருக்கான் கையில. ஒன்று வந்து நானுக்கு அப்படின்னு சொல்லிட்டான். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு நம்ம
சொல்லுவான், இருங்க அவனே சொல்லுவான். ம், அவன் பேர் என்னம்மா?
யாருக்குப்பா அது? கீழே ஒரு பேபி ஒருத்தன் வருவான், அவங்க அம்மா வேலைக்கு வருவாங்க. ஸோ அந்த பேபிக்கு ஒன்று எடுத்து வச்சு எடுத்துகிட்டு போகிறான். அங்கே பாருங்க, போகிறான் பாருங்க. ஏ இன்னைக்கு லீவுப்பா, தம்பி வரமாட்டான், டுடே லீவ், கம். தாத்தா கொடுக்க போறியா? சரி போய் குத்துட்டு வா, பார்த்து பாருங்க.
சரி போய் கொடுங்க போங்க. ஆ தாத்தா, ஆ சரி குடுமா, கொடுத்துட்டு வாமா. தாத்தா வானா சொல்லுவாரா? சாப்பிடுங்க தாத்தான்னு சொல்லி கொடு, சரியா? ஆ பார்த்து போ, பார்த்து போ.
ஓகே.
இதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். ஆஷன் தாத்தா கீழே தாம்மா இருக்காரு பாருங்க. ல பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது எல்லாமே வந்து ரெண்டு ரெண்டு பீஸ் தான் போடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பிரியாணி மசாலா சேர்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு வெங்காயம், ஒரு கிலோ வெஜ்ஜு பிரிஞ்சி தான் பண்ண போகிறேன். ஆஹா, சாக்கி நீதானம்மா வச்சுன்னு எங்கே கொண்டு போய் போட்ட? பாருங்க, இந்த வெங்காயம் வதங்கும் போதே நம்ம பீட்ரூட்டும் கேரட்டும் பீன்ஸும் சேர்த்துக்கலாம். இதில் அப்படியே உருளைக்கிழங்கும் சேர்த்துப்போம். ரெண்டு உருளைக்கிழங்கு, பீன்ஸ் வந்து ஒரு நூறு கிராம், கேரட் வந்து ஒரு நூறு கிராம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு நான் ஒன்றே கால் ஸ்பூன் உப்பு சேர்க்குறேன், கல் உப்பு. இப்போ வதங்கும் போது கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம்.
என்னது?
வா வா, வரலட்சுமிக்கு வரலட்சுமிக்கு கொடுக்கணுமா?
என்னது கொடுக்கணும்? என்ன கொடுக்கணும்?
ஆயஷ்மி.
ஆ
கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். யோகன் அம்மா பேர் என்னம்மா? அம்மா பேர் ஆ அண்ணச்சி.
என்ன பேரு?
அம்மா பேர் என்னம்மா?
அண்ணாச்சியா?
இரு இரு, அம்மா பேர் என்னம்மா?
அண்ணாச்சியா?
அண்ணாச்சி.
எதுக்குடா அண்ணாச்சி? எப்படா மாறினாங்க உங்க அம்மா அண்ணாச்சியா?
இது அப்பா பேரு சூர்யாப்பா.
அம்மா பேர் என்னடி தங்கம்?
அன்னைக்கு அன்னைக்கு
ஆ?
அன்
அப்பா பேர் என்ன?
அப்பா சரி அப்பா
சூரிய அப்பாவா?
ரமேஷ் அப்பா. ரமேஷ் அப்பா.
ரமேஷ்.
நான் வந்து என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சூரிப்பா அப்படின்னு கூப்பிடுவேன். அதனால சூர்யாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல கத்து.
அம்மா திடீர்னு டேய் வாடா போடா டேய் ஏய் நிப்பாட்றா அத போடுறா.
ஏய் வாடா போடான்மா,
டேய் போடா வீட்டுக்கு போ, பேசாத வீட்டுக்கு போ.
பேசாத வீட்டுக்கு போ.
இது வந்து அவருடைய லைனு. ஏய் போடா பேசாத வீட்டுக்கு போ அப்படின்ட்டு லைனா சொல்லிட்டு போயிட்டே இருப்பாரு.
போ போ பேசாத.
அப்படி சொல்லக்கூடாது.
அப்படி சொல்லக்கூடாது.
நோ நோ, நைட்டெல்லாம் நான் கிளாஸ் எடுத்தேன்ல, நைட்டு நான் கிளாஸ் எடுத்தேன்ல, எப்படி பேசணும், என்ன சொல்லணும் வர்றவங்கள?
என்ன சொன்ன? எப்படி பேசணும்? கெஸ்ட் வந்தா எப்படி பேசணும்?
அவா உங்க பாய கேட்டுட்டேன்.
எதுக்கு கழட்டின கேமராவை?
கேட்டு
அப்பதான் நீ பேசுறது கேக்கும்.
தங்கம் ஏன் வாயில வைக்க கூடாதுடா?
ஆ வாயில வைக்காதீங்க, வாயில வைக்காதீங்க.
இங்க பாருப்பா.
யா அம்மா, அக்கா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தா என்ன எப்படி கூப்பிடணும்? எப்படி கூப்பிடணும்?
வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வாங்க,
ஆ அப்புறம் ஆ வாங்க, அப்புறம் உட்காருங்க, ஆ சாப்பிடுங்க.
வீட்டுக்கு வாங்க, ஏய் போட்டு வாங்க.
அடங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு தக்காளி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். எங்கம்மா மீல் மேக்கர்? இந்த காய்கறி நல்லா வெந்தோடனே மீல் மேக்கர் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, வெறும் மிளகாத்தூள் வெறும் மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி மசாலா, இது வெஜ்ஜிக்கும் சேர்த்துக்கலாம், நம்ம பிரியாணிக்கும் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கிச்சு. ஒன்றுக்கு ஒன்றரை அந்த கணக்கில் வந்து நான் ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, சாரி டம்ளர்னால் ஒம்பது டம்ளர் நான் தண்ணி ஊற்றிருக்கேன் இதில். ஏன்னா ஆறு அழாக்க அரிசி.
சார் என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க?
எப்படி பண்ற?
எப்படி பண்றீங்க?
எப்படி
அப்படிலாம் நீங்க பண்ண வேணாம்.
எப்படி பண்ற?
இட்லி பண்றீங்களா? இட்லி கருவேப்பிலையிலையா பண்ணுவாங்க? கருவேப்பிலை இட்லியா? ஆ,
நான் கொஞ்சம் கஸ்டர்ட் ஃப்ரூட்ஸுக்கு வந்து கொஞ்சமும், ஃப்ரூட்ஸ் கஸ்டர்டுக்கு கொஞ்சமும், அதே மாதிரி அல்வாக்கு கொஞ்சமும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறேன்.
ஃப்ரூட் கஸ்டர்ட். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டுக்கு, அதனால தான் நாங்கள் நிறைய பண்ணுறோம். நீங்கள் பண்ணும்போது கம்மியாகவே பண்ணிக்கலாம்.
ஆமாம், இப்போது பூசணிக்காய் போடுறீங்க நீங்கள், ஒரு ரெண்டு பேருக்கு பண்ணுறீங்கன்னா ஒரு கால் கிலோ போதும்.
ஸோ எத்தனை பேருக்குமா நெக்ஸ்ட்?
ஏன்னா அது கால் கிலோவுக்கு கம்மி தரமாட்டாங்க உங்களுக்கு. அதனால் கால் கிலோ வாங்கிக்கோங்க. கடையிலேயே நீங்கள் கட் பண்ணி வாங்கினாலும் கால் கிலோ தான் தருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெண்டு பேருக்கு பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ஒரு கால் லிட்டர் பால் இருந்தாலே போதும் உங்களுக்கு.
பழமெல்லாம் சும்மா ஒரு பாதி பாதி பழம் எல்லாமே பாருங்க. நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இதெல்லாம் அரிசி போட்டுக்கலாம். இவன் எங்கே போனாமா? இப்போ நான் வந்து விசில் போட மாட்டேன். இப்படி வந்து ஹையில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஹையில் வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சோம்னா டம் போட்ட பிரி பிரிஞ்சி மாதிரியே இருக்கும் அது. என்ன
ஏ இவ்வளோ கன்ஃபியூஷன், பிரியாணி பிரியாணின்னு வருது.
இல்லை இல்லைப்பா, ஆ பிரியாணி பண்ண போகிறோம்ல, அதனால தான்.
ஆ,
இந்த பாருங்க, இதை அப்படியே எடுத்து இதில் வச்சுக்கலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு ரவை. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூசணிக்காய் அல்வாக்கு. ஒரு விசில் போட்டு அடுத்த விசில் வரும்போது நான் ஆஃப் பண்ணிட்டேன். இதில் தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், ஏன்னா நிறைய ஆகிடும் சில நேரம். கடைசியில் வேணும்னா ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த ரவையை வந்து இதில் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இந்த தண்ணி எடுத்து வச்சோம் இல்லைங்களா, கொஞ்சமாக ஊற்றி கலக்கி ஊற்றிக்கலாம்.
இதில் ரவை கம்மி, பூசணிக்காய் அதிகம் இல்லைங்கம்மா.
ஆமாம், சும்மா ரவை வந்து எதுக்கு போடுறோம் அப்படின்னா நல்லா வந்து திரண்டு வரும். இது வந்து கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும், அப்படி இல்லாமல் நல்லா திரண்டு வரும், அதுக்காக தான். பாருங்க, கஸ்டர்ட் மில்க் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ப்ரெஷர் வரும்போது நம்ம இதை வந்து சிம்மில் வச்சிடணும். இப்போ அடுப்பில் பால் வந்து நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா காய்ச்சிட்டு இதை வந்து ஊற்றி நல்லா கிண்டணும். இந்த பூசணிக்காய் வேக வச்ச தண்ணி வந்து இதில் ஊற்றிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு சக்கரை வந்து ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றே கால் கிலோ நம்ம பூசணிக்காய் எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு முக்கால் கிலோவாவது நம்ம நாட்டு சக்கரை சேர்க்கணும். பாருங்கள், நாட்டு சக்கரை இந்த மாதிரி கரைஞ்சதுக்கப்புறம் இந்த பூசணிக்காவை இதில் சேர்த்துக்கலாம்.
ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம், ரொம்ப திக்காயிடுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கங்க. நல்லா ஹையில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம மில்க் மேடு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ரெண்டு மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த நெய் சேர்த்துக்கலாம். நம்ம சிம்மில் வச்சுட்டு ஒரே ஒரு தடவை நல்லா கலரி விட்டுட்டு அப்படியே மறுபடியும் நம்ம மூடி வச்சிட வேண்டியது தான். இதில் கொஞ்சம் நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்படி திக்காக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். சர்க்கரை வந்து நான் பொடிச்சு வச்சுருக்கேன். என்கிட்ட பொடி சர்க்கரையே இருக்குது. நீங்கள் நல்லா முழு சர்க்கரை போடுறதுனால போட்டுக்கோங்க. இதில் வந்து சர்க்கரை நம்ம ஆல்ரெடி கண்டென்ஸ் மில்க் ஊற்றி இருக்கிற தொட்டு சர்க்கரை கம்மியாகவே சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன் நான் பொடி. ஆனால் சர்க்கரையாக கணக்கு பண்ணும்போது நம்மளுக்கு ஆறு ஸ்பூன் கணக்கு வரும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை இறக்கி ஆற வைக்கணும். நம்ம இங்கே இருக்கட்டும், நல்லா ஆறட்டும். ஆறினோடனே கொஞ்சம் கட்டி ஆகிடும். அப்போ நீங்கள் கலரி கலரி விடணும்.
உப்பு வைக்க போகிறோம்பா.
அப்படியா?
ஆமாம் பாருங்க, இந்த அளவுக்கு திரண்டு வரணும் இது அப்படியே. இப்போ முந்திரி, வறுத்த முந்திரி, அதுக்கப்புறம் கிர்னி விதை, பூசணி விதை, அதுக்கப்புறம் கிர்னி விதை, இது எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சூப்புக்கு சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். அப்படியே இதில் வெங்காயம் சேர்த்துட்றேன். அதுக்கப்புறம் பீன்ஸு, கேரட்டு, அதுக்கப்புறம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதில் கோஸ் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறேன். சூப்பு பொடியும் இருக்குது, நான் வேறு பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். நம்ம வந்து நார்மலாக வந்து நூறு கிராமுக்கு கால் கிலோ பேக்கெட்டில் வந்து வருது சூப்பு பொடி. இது வந்து வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாத்துக்குமே நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்க்குறேன். ஆ ஆல்ரெடி ஆல்ரெடி அதில் மிளகுத்தூள் இருக்குது. இது நம்ம கடைசியில் மிளகுத்தூள் கொஞ்சமாக சேர்த்து இது பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றிட வேண்டியது தான். அம்மா அப்புறமா கட்டலாமா? நான் வந்து மூணு ஜக் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இதை மூடிடுவோம், நம்ம நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம கடைசியில் ஒரு ஸ்பூன் நெய்யும் நம்ம ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், பூசணிக்காய் அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கி வச்சிடலாம். நம்ம காய்கறி எல்லாமே நல்லா வெந்து இதை பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து இப்படி நல்லா தண்ணியாக கரைச்சிட்டு இதில் ஊற்றி ஒரு கிண்டு கிண்டிடலாம். சாப்பிடும் போது நம்ம வந்து மேலே மிளகுத்தூள் போட்டு குடிச்சிக்கலாம். பாருங்கள், இது வந்து மீன் வறுவல் மசாலா. நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். பன்னீர்
ம், அதை சொல்லுங்கள்.
பன்னீர் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மசாலா போட்டு வச்சிடலாம். இது வந்து நம்ம சாப்பிடும் போது வறுத்தா போதும்.
ஓகே, கஸ்டர்டு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டர்ட் மில்க்கு ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க, அஞ்சு விதமான பழம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இல்லை, நான் ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு விதமான பழம். இது வந்து சப்போட்டா. இதில் மெயினாக வந்து மாம்பழம் சேர்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஆப்பிள். இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் இது எல்லாமே இதில் சேர்க்கணும். அதுக்கப்புறம் மாதுளை. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மலவாழைப்பழம். மலவாழைப்பழம் இல்லைன்னா ஏலக்கி, இது ரெண்டில் நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வச்சு யாராவது ஹாப்பி பர்த்டே பண்ணுவாங்களா?
இதில் நெய் ஊற்றி வறுத்த முந்திரி கொஞ்சம், கொஞ்சமாக இதில் பாதாம்.
பா, பயங்கர ரிச்சான ஒரு ஃப்ரூட் கஸ்டர்ட் செம்மையாக இருக்கு பாருங்க.
ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வச்சுருக்கேன். அது வந்து எப்பவுமே நம்ம ச சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் இதில் போடணும். இப்போ முன்னாடியே போடக்கூடாது. பாருங்கள், மாம்பழம் இல்லை, மாம்பழம் போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால நான் வந்து ஜூ ஜூஸ் கலப்பேன் இல்லைங்களா, அந்த இதுவை வந்து இதோட கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதுதான் அப்போ தான் ஒரு கரெக்டான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்காக தான்
ஸோ கம கமக்கும்
ஒரு வெஜ்ஜி சமையல் ரெடி ஆயிடுச்சு.
என்னென்ன பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாமா?
வெஜ் வெஜ்ஜி பிரிஞ்சி
பிரியாணியா?
வெஜ்ஜு பிரியாணி, ம் fruit custard,
பிரியாணி, அதுக்கப்புறம் fruits Custard, அதுக்கப்புறம் இது
custard.
veg soup.
Veggie soup, பூசணிக்காய் அல்வா.
ம்
இங்கே வந்து பன்னீர் வந்து மசாலா போட்டு வச்சுருக்கோம். சாப்பிடும்போது பொரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ சூப்பர். இந்த ரெசிபியில் உங்களுக்கு உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
சூப்பரான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஸோ அடுத்த சூப்பரான வீடியோவில் நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். Thank you so much. Bye bye சொல்லு.